தன் கையே தனக்குதவி, எர்ரா கோடாலிய கொத்ரா வேலிய என்றது மாதிரி நான் வந்துட்டேன். இந்த ஓ வருது கலைக்கிறடே, இந்த அடி சாக்கடை ரொம்ப ஐயோ ஓடிட்டு அதுக்கு ஓடிட்டு வீட்டை வந்துட்டு நான் இன்றைக்கு நினைச்சிருக்கிற காரியத்தை நான் செய்து முடிக்கவே வேணும். தள்ளுறாங்க உஸ்கா. வெட்ட வேண்டியதை வெட்டத்தான் வேணும். யோசிக்காங்க, குறைநிக்காயங்க. வெட்ட வேண்டியதை வெட்டத்தான் வேணும், ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் வந்து குறை நிற்காதீங்க. வேணே அழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டுதப்பா, ஒன்றுமே செய்ய இயலாது. அப்போ இதெல்லாம் தனியாக நின்று செய்ய இயலாது. ஐயோ யோசிக்காம தூக்கி தொம்மண்டு போட்டு விட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 12:30 கிட்டே ஆகிட்டது. இந்த விடிய காலமே வேலை கிளம்பி கடைக்கு போயிருந்தேன். நான் ஸ்கூலுக்கு அவங்களை கொண்டு விட்டுட்டு கடையில் நின்று கடையில் கொஞ்சம் வெயில் இருந்தது செய்துட்டு கடையில் வந்து ஆக வெயிலற நிற்க முடியாது, உண்மையிலே நிற்க இயலாது. அப்போ நான் அப்படி வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்துட்டு நான் இன்றைக்கு நினைச்சிருக்கிற காரியத்தை நான் செய்து முடிக்கவே வேணும். அதான் என்னுடைய கொள்கை. என்ன ஒரு விஷயத்தை நாங்கள் இரவில் படுக்க அதை தான் செய்ய வேணும்னு நினச்சா அதை வந்து கண்டிப்பான முறையில் செய்ய வேணும். செய்தால் தான் அடுத்த நாளைக்கு தூக்கம் பெறும் மக்களுக்கு. அப்போ அதனடியால் கண்டிப்பாக செய்து முடிக்க போகிறேன். அப்போ நான் செய்து முடிக்கிறதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். அன்றைய நாள்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து ஒரு கோழிக்கூடு அடிக்க வேணும், அதுக்குரிய இட வசதிகள் வேணுமென்றதை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்குரிய மாதிரி தான் நான் செய்கிறதுக்கு அன்றைய நாள் எனக்கு வந்து வேறு வேறு வேலை திட்டங்கள் எங்களோட வீட்டை இருந்தபடியால் அந்த வேலியை நாங்கள் வந்து சரியான முறைக்கு செய்ய முடியலை. அப்போ ஓடி போய் கராச்சியில் நின்று வேலை செஞ்சுட்டு அது முடிஞ்ச கையோட ஓடி நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இங்கே வந்து செய்ய போகிற வேலை வந்து இதில் இருக்கிற வேலிகள் எல்லாம் ஃபுல்லாக பிடுங்க போகிறோம். அப்போ அதை வந்து பிடுங்குறதை வந்து எப்படி பிடுங்க போகிறோம்ன்றது தான் இன்றைய நாளில் பார்க்க போகிறோம். வாங்கோ அதை போய் பார்ப்போம். உண்மையிலேயே வந்து ஒரு மனுஷருக்கும் வந்து ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். என்ன வாழ்க்கையில் அப்படி வரணும் இப்படி வரணும்னு சொல்லி ஒரு மனுஷன் வந்து லட்சியத்தோடு வாழ்ந்தால் தான் அது ஒரு ஆசையாக இருக்கும். வாழ்க்கையில நினைச்ச காரியங்களையும் வந்து செய்து கொண்டு வந்தால் தான் அந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் இங்கே கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சோம்பேறியாக நாங்கள் இருந்துட்டோம் என்று சொன்னால் எந்த விதமான ஒரு பிரயோசனமும் இருக்காது. உண்மையிலேயே வந்து கடையில் நின்றேன். அவள் எனக்கு கூட ரெண்டு படியில் கால் பண்ணி வீட்டை நின்றா வாங்கோன்னு இருக்கா வேலை செய்வோம்ன்றா. இந்த வாரம் அந்த வாரம்ன்றாங்க, ஆக்களை காணையில். நானும் கடையில் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தேன், சரி வரையில. ஓகே, நின்று பார்த்து சரி வராது. தன் கையே தனக்குதவி, எர்ரா கோடாலிய கொத்ரா வேலிய என்றது மாதிரி நான் வந்துட்டேன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தகரத்தை கலட்டி எடுக்கணும். ஓ வேலையன்று இறங்கிட்டோம்டா அப்படித்தான் சனாப்பிரானா இருக்கும். இன்றைக்கு நான் நினைச்ச காரியம் இதை ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷ் பண்ணிடணும். ஃபினிஷ் பண்ணினா தான் சரி.
சுனாமி அடிக்கிற மாதிரி சத்தமாக கிடக்கு. அது மட்டும் இல்லை, எல்லாம் தூக்கி கொண்டு ஓடி வரலாம்னு பார்த்தேன். சரி ஓ தள்ளுறாங்க உஸ்கா, இப்படி போட்டு விட்டா தான் சரி. அடுத்தது இது ரெண்டாவது எல்லாம் கிழுவந்தாடி எல்லாம் கையில் இதில் எல்லாம் குத்திச்சுன்னு சொன்னால் பாம்புன்ற விஷம் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி நார்மலாக சாடியாக குத்திட்டு நினைச்சா ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடணும் பக்கு பக்கன்ட்டு. இந்த கஞ்சல்கள், இந்த தொல்லையல், இந்த வேலையல் எப்போ எங்களை விட்டு போப்போன்னு தெரியாம கிடக்கு. உண்மையிலேயே இன்றைக்கு அங்கெல்லாம் பட்டுட்டு இருந்துச்சு, எல்லாம் சும்மா கழட்டியாக கூடிய மாதிரி கிடக்கு. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு பிறகு மட்டும் கேளாது, எல்லாம் முறியுது சும்மாவே. சரி, அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இதில் கிடக்கிற எல்லாத்தையுமே வந்து இங்கே இருந்து அவடங்கான போகுது. அப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக இந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளியர் பண்ணி கொண்டு வரணும். இப்போ இதில் கிடக்கிற தூண் இதெல்லாம் தூக்குறோன்னா ரெண்டு பேர் வேணும். முயன்ற அளவு முயற்சித்து பார்ப்போம், அதான் என்னுடைய ஒரு கொள்கை. அப்போ இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து பார்ப்போம். மற்றது வந்து இதில் முக்கியமாக இதில் நிற்கிற இந்த பனை வடலி, இந்த வடலியை வந்து பிரட்ட வேணும். அன்றைய தினம் கூடி சொல்லியிருந்தீங்களா ஆக்களுங்களுக்கு, தம்பி மரங்களை வந்து சும்மா தேவையில்லை நான் வெட்டாதீங்கன்னு சொல்லி. வெட்ட வேண்டியதை வெட்டத்தான் வேணும், யோசிக்காங்க குறையினைக்காயங்க, வெட்ட வேண்டியதை வெட்டத்தான் வேணும், ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ அதே மாதிரி இந்த பனையை வந்து நாங்கள் பிடுங்கத்தான் வேணும். இது பனையண்டு இல்லை வடலி, இது இடைஞ்சலா கிடக்கு. ஆனால் மற்ற இடங்களில் இருக்கிறத பார்க்க பாருங்க, உங்களோட இடத்த மேலே இருக்க பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சோழியாக இருக்குண்டு. ஆனால் ஒரு பக்கம் யோசிக்க கவலையாக தான் கிடக்கு. மரங்களை வந்து நட்டு அதை வந்து சரியான முறைக்கு எடுக்கிறது வந்து கஷ்டம், வளர்த்து எடுக்கிறது. ஆனால் வளர்ந்து இருக்கிற மரங்களை அழிக்கிற அன்னைக்கு ஒரு பக்கம் இதாக இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படி அமைஞ்சிட்டு அழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டுது, அழிக்கத்தான் வேணும், அதுக்கு ஒன்றுமே செய்ய இயலாது. அப்போ நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் வந்து குறை நினைக்காதீங்க, என்ன அழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டுதப்பா, ஒன்றுமே செய்ய இயலாது. இதான் ஒரு கருத்து. அதே மாதிரி பாருங்க, இதுவும் ஒரு மரம் தான், இதே மளிக்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யலாது. போட வேண்டியதில் போட்டு தாக்கிடணும், டக்கு டக்குன்னு போட்டு தாக்கிடணும். முடிவெடுத்துட்டோம்னு சொன்னால் ஃபீல் பண்ணக்கூடாது, பேக் அடிக்கக்கூடாது, ஒன்ஸ் பிக்கப்போ இறங்கிடணும். அதான் எந்த இது, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த இது அதான். ஓகே, அப்போ நாங்கள் இதை வந்து ஃபுல்லாக ஒரு கொஞ்சம் கிளியர் பண்ணி போட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ள அவ்வளோ கிளியர் பண்ணணுமென்ற ஒரு முயற்சியாக இருக்கிறேன். அப்போ இதை வீடியோ எடுத்து நான் மினக்கடையில் காட்டி போட்டு காட்டுறேன். ஓகே, என்ன சொல்கிறது, அங்கே இனி அங்கே ஒரு பக்கம் போட்டதை கொண்டு வந்து இஞ்சால போடுறது, அப்புறம் இஞ்சால இருக்கிற கொண்டு அங்கால போடுறது, இதுதான் வாழ்க்கையாக போய். திரும்பி பாருங்க, அப்படி தெரியும். அந்த வேலிக்கே ஒரு கொஞ்சம் கிடக்கு, அந்த வேலி சைட்லேயும் அதில் ஒரு பக்கம் கிடக்கு, அதை பிறகு கொண்டு வந்து இஞ்சால போடுறது. இதுக்குத்தான் இப்போ விடுதலை கிடைக்க போகுதுன்னு தெரியும் கிடக்காக்களுக்கு. கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் விடுதலை உண்டு. இதுக்கே நீ எவ்வளோ நேரம் செல்ல போகுது. ஒரு பக்கம் கை வைக்கும் பயம், பாம்பு பூச்சி நின்றாலும் கொண்டே கொண்டே போட நேரம் காணாது. ஆமாம், கடியரும்பு நிற்கிறதுக்கு இதே ஒரு பெரிய வெயில் அப்பா ஆக்களுக்கு. என்ன சொல்கிற பாருங்க, இந்த தூணெல்லாம் வந்து பிரட்டு இப்போ விளத்தோணும். அப்போ இதெல்லாம் தனியாக நின்று செய்ய இயலாது. ஐயோ யோசிக்காம தூக்கி தொம்மண்டு போட்டு விட்டேன், முறிஞ்சு வரியாது. இதெல்லாம் நாங்கள் அந்த கடையில், எங்களோட கடையில் முந்தி இருந்ததில் பிரட்டி கொண்டு வந்தது. நான் வந்து மிருதையில் பழசு வேலை எல்லாம் கொண்டு வந்து வைக்கிற உடனே தேவைப்படுமென்ட்டு. இதுதான் கொங்கிரீட் கல், தெரியுதானே உங்களுக்கு? கையும் நசைஞ்சு போடும். இதெல்லாம் நல்ல தூண், எதுக்கும் தேவைப்படும். எதுவும் கொட்டில் போடுறதுக்கு ஆடுண்டு வாங்கினா கொட்டில் போட தேவைப்படும். ஆடு வளர்க்கலாம் கொட்டில போட்டுட்டு, ஒரு ஆட்டு கொட்டில்.
ஆத்தி இவ்வளோ தான் செய்யலாம் போல கிடக்கு ஒரு கொஞ்சம். அதுக்கிடையில் அடுத்த வேலை வந்துடும். கடற்கரை போகிற வேலையும் கிடக்கு 3 மணிக்கு பிறகு. சரி, இனி இவ்வளோத்தையும் ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணிக்க உங்களுக்கு காட்டுறோம் அப்படின்றது. ஓகே, நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எதிர்பார்க்காமல் அதில் மரம் வெட்டி கொண்டுனா பாருங்க பறந்துருக்கு குளவி. இல்லை பெரிய ராச குளவின்னு சொல்லுவாங்க. ஊண்டிட்டே அதான் போட்டு டிஞ்சால் ஓடி வந்துட்டேன். பையன் கூடலுக்குள்ள ராச குளவி நிற்கிது. நல்ல ஆளும் குத்தி எறிஞ்சிருக்கும் எனக்கு. தப்பினது ஒரு கொஞ்சம். என்ன செய்ய, ஒன்றும் செய்யலாது. ஓ, எனக்கு இதுவரை கண்டா பயம். ஊ வண்டி கொண்டு வந்துச்சு தெரியுமோ? பாருங்க எப்படி இந்த தண்ணியோட எல்லாம் இந்த ஈயன்னு ஒன்று. சே, ஒரு உஷாராக ஒரு வேலையை செய்ய மாட்டா விடுது இல்லையே. இதுக்கே நீ கொளுத்தி மினக்கிடணும். என்ன செய்யலாம் இந்த குளவிக்கு? சரி பார்ப்போம். பாருங்க எப்படி இது குத்தினால் ஆள் உடனே முடிஞ்சிடும் மரணம். இது போட்டால் ஆளுக்கு உடனே மரணம் தான். போட்டால் போடுதான், உடனே ஆள் மரித்திருக்கும். ஓகே பாருங்க, இந்த குளவி வந்து எதுக்குள்ள நிற்கிறேன், அந்த கிழுவ மரத்துக்குள்ளே ஓட்டை இருக்குது பாருங்க. அதுதான் கீழே வெட்டி நான் அடியில் வெட்ட நல்ல காலம் உண்மையிலேயே குத்தி தாக்கியிருக்கும். இந்த கீழே வெட்டி நாங்கள் அதுக்கு கடி ரொம்ப போடுறேன். உங்கள் கொடாலியால் வெட்ட இதுக்குள்ளே இருந்து இப்படி பாருங்க, அந்த ஓட்டைக்குள்ளே போட்டு தானே குழவி. ஒரு பக்கம் பயமாக கிடக்கு எனக்கு. குத்தி குத்தி விட்டுனா தாங்கலாப்பா, முகங்கம் எல்லாம் பீங்கி போடும். இந்த உள்ளுக்க போப்புதால மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தினா தான் சரி, இல்லாட்டி என்ன ஓட்டி அடைச்சி போட்டு எல்லாம் போட்டுதான். இப்போ நாங்கள் இதை திரும்பி வர வைக்கிறேன்டா பாருங்க, அந்த குழாவி என்ன மாதிரி இப்போ திரும்பி வருமாண்டு. இப்போ நான் இந்த கல்லால் எறிகிறேன், குழாய் முழுக்க வழியில் வருமா இல்லையோண்டு பாருங்க. இந்த இந்த அடித்து சாக்குள்ள இல்லைன்னு தெரியணும். குளவியை குளவி என்ன தாள் அடிக்கிறது? நான் எங்கே நிற்க குளவி? நாங்கள் எல்லாம் வந்துட்டு வழியா எல்லாம் முறையுது மட்டும் இல்லை. குத்தி குத்தி போடும் வீட்டுகளுக்கு போனாலும் ஆத்தி. அங்கே பாருங்க, எல்லாம் மதக்கிலேருந்து வந்துட்டு. சே, இது என்ன இடைஞ்சல் படுத்துதப்பா. என்ன செய்யலாம்? கொளுத்தவும் இல்லை, மேலே பேனை எல்லாம் கொளுத்தி எரிஞ்சு போடும். வருதோடா அது அந்த ஓட்டை பிளேட் மேய்க்கடை வட்டி போடும். டிக் கலைக்கிற டிக் இந்த அடி சாக்கடை ரொம்ப. ஐயோ ஓடிட்டு, அதுக்கு ஓடிட்டு கிரிக்கெட் விளையாடுற மாதிரி போட்டு கடைசியா விளக்கு மாத்தோடு எங்கிறா காணில. இந்த பேர் இந்த பேர் தெரியுதே, எல்லாம் மூன்று அடிச்சாச்சு, இது ஒன்று தான் நிற்கிது கடைசியாக. பாருங்க, இது கடைசி அடியா அழுக்கு வராத வழியால். ஐயோ வடையில சிக்ஸர் தான் அடிச்சா. அத்தி எங்கே வராத விளங்கிட்டு அதுக்கு பாப்போம். ஓடிட்டு ரைட், அந்த அவ்வளோ அடிக்க பாருங்க. இந்தா குத்தினா குத்து தான், போட்டால் போடுவான். எப்படி இருக்கன்ட்டு இப்போ தள்ளுவார், போட்டு விட அப்புறம் பாருங்க. காலை கண்டுட்டீங்க அண்ணே, ஒற்றே போடுதான். ஓடு போ, முடிஞ்சு. ஆட்டம் க்ளோஸ். சும்மா எங்களை மினக்கெடுத்தக்கூடாது, எங்களை மினக்கெடுத்துறவங்களெல்லாம் விடக்கூடாது, போட்டு தாக்கிடணும். மிச்சம் சரி எல்லாமே ஒரு பக்கம் நினச்சா பாவமாக தான் கிடக்கு.
இதுவரையெல்லாம் விடக்கூடாது, சாக்கொன்றணும்.
அது சுத்தி இருக்கு. அங்க என்ன பின்னாடி பின்னாடி இருக்குது.
எங்கே குத்தினா பேருந்து என்ன கடுகடுக்குன்னு தெரியுமோ? என்ன அதை ஒட்டிட்டு இல்லாட்டி விளக்கமாத்த விட்டு வர்றேன்னு நிற்குது. சாகி இல்லையடா. போ, ரெண்டு துண்டாக்கியாச்சு. பாருங்க, அந்த குழாய் வந்துஞ்சே இதுக்குள்ளே ஒரு ஓட்டை, இதுக்குள்ளே ஒரு ஓட்டை, இதுக்குள்ளே ஒரு ஓட்டை, இப்படி ஓட்டையாக்கி ஓட்டையாக்கி தான் வந்துருந்துருக்கு. விஷப்பூச்சியல் அடிச்சே சாக்குன்றோம். எல்லாம் ஃபினிஷ். அது நாங்கள் செய்ய வேண்டிய வேலை தான். இதோடய சரியாக மினக்கட்டுட்டோம். ஓகே, இதுக்குள்ளே மினி என்னென்ன நிற்கும் யாரு தெரியும் ஏடா. சரி, இப்போ கொஞ்சம் குழவியோட விளையாடினதை பார்த்துருப்பியல். நாங்கள் இதில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இந்த ஓ வருது. ஒன்று ரெண்டு சாகாமலும் கிடக்கிறதுக்கு அதான் சா கொண்டது. இப்போ திரும்பவும் சரியா
எங்க
இதுக்கு கிடந்தது. அதுக்கு ஒரு பக்கம் கடியரும்பும் வந்துட்டு. சரி, நாங்கள் ஃபுல்லாக துப்புரவாக்கி போட்டு அது ஒரு பக்கம் இதை துப்புரவாக்குறத விட உள்ள கிடக்க பொச்செல்லாம் அள்ளி கொண்டு அங்கால போடுவோம். இதண்டிட்டு காட்டுவோம். இங்கே பாருங்க, இணை பிரியாத இரண்டு நண்பர்கள் ஒண்டா தான் தலைச்சிச்சினோம், ஒண்டா தான் பட்டுட்டினோம். இங்கே இப்போ ஒண்டாவே விழுகினோம் பாருங்க, ஒண்டாவே இழுத்துண்டு வர நாக்கள். வாங்க பதியலோ இப்போ தான் வா வாரா பாருங்க. ஓகே, இனி அடுத்தது பாருங்க, இன்றைக்கு சருமியை காலையில் நினைச்சுவீங்க. இந்த இப்போ தான் பாரா என்ன சண்டை தெரியுமோ? ஆ சரியான சண்டை. வாங்கோ. ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க சருமி அந்த எங்கே போயிட்டு வாரி?
நான் முட்டை கொடுத்துட்டு வரேன் கடைக்கு.
ஓய் முட்டை என்னத்துக்கு கொண்டு வருவா பாப்போம்?
கடைக்கு முட்டை நான் வாளிகளை கொண்டு வரேன்.
இங்கே முட்டை கொண்டு வர வாளியை.
நான் மூடி போட்டு தான் கொண்டு வரேன்.
பிள்ளை வந்து முயற்சிக்குது. அப்போ நாங்கள் வந்து அதை சரியாக செய்து கொடுக்கணும். ஏன்னா இந்தலா குழவி விட்டு கலைச்சது.
அது போகும்போது கிளம்பி எங்க உங்களை விட்டு கிடைச்சதோ?
இங்கிலீஷ் படத்தில் வர மேலே கிடந்துச்சு. ஓ விட்டுட்டு ஓடி அங்கே விளக்கு மாறாதான் சண்டை பிடிச்சது.
அப்போ என்ன நிற்கும்
இப்போ பொம்பளைகள் மாதிரி அர்றா அப்புறான்ட்டு பிடிச்ச ஒரு மாதிரி விளக்கு மாற ஜெயிச்சிட்டு.
விளக்கு மாதிரி என்ன வேடிக்கை பிரிச்சாச்சு போட்டாக்குது. அப்போ இன்றைக்கு என்ன அத்தி வரமெல்லாம் இது போட போறீங்கல்ல?
நான் வந்து இதுதானே ஜேசிபி தானே எல்லாத்தையும் செய்கிறாக்கு. உண்டு உங்களை செஞ்சு காட்டினா காணும்.
ஏசிபி தான் வேலை செய்யணும் குயிக்கா.
ஜேசிபி மேலே செஞ்சு செஞ்சு தான் இங்கே கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு. இங்கே தலையை நினச்சி நினச்சி கவலையாக்குற காக்களுக்கு
சரியான கவலை. ஒரே கண்ணாடிக்கு முன்னால போய் தலையை பார்க்குறது என்ன மாதிரி வேற மூடி கொட்டி கொண்டு
என்ன செய்கிறது? என்ன உண்மையா விட்டா பாம்
அந்த அந்த யாரோ சொன்னீங்க வெம்பல என்ன கொட்டுப்படுறதுக்கு என்ன ஒரு இது சொன்னீங்க ஜோக்கா.
முட்டையை வளைச்சி விட்டா சரி கொட்டுப்படாத மாதிரி இருக்கும். இது உண்மையாக நின்று நின்று வேலை செய்கிறண்டாலும் 20 ரூபா செய்யுங்கொண்டு விடுவீனம். வீட்டு வேலை தானே என்ன? வீட்டு வேலை தானே.
வீட்டு வேலை
வெளியாள் என்றால் 6 மணி மட்டும் இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாங்கோ. வீட்டையும் வந்தால் செய்யுங்க கொஞ்சம்.
வீட்டு வேலை புரிஞ்ச மற்ற நேரம் நான் தான் பார்க்குறேன். நான் எல்லாமே நீங்கள் செய்கிற வேலை நீங்களாம் செய்யணும், நான் செய்யல.
இங்கே செய்கிற வேலையும் கிடக்கு. இப்போ இதில் நான் வெட்டி வெட்டி விட இழுத்து கொண்டு அதில் போடலாம்.
கறியால் எல்லாம் தட்டி அங்கால போடுங்க. புறாவு நாங்கள் எல்லாம் தண்டைக்கு நெஞ்சால குப்பையாக கிடக்குமே. நீங்கள் எல்லாம் அது புறாவு நாங்கள் எடுப்போம்.
இது என்ன கதையப்பா இது? அடுத்தவங்கள்ட்ட வீட்டுக்கு ஒருபோதும் அடுத்த சண்டை அடுத்தவங்களோட பிரச்சனை படக்கூட நாங்கள் போகக்கூடாது.
இல்லை இல்லை, அது பிரச்சனை வேற. அது பிறகு நாங்கள் வாகனத்தை விட்டு
சீ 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 வாகனத்தை விட்டு எங்கட பக்கத்தால் ஏற்றலாம். அடுத்த வேண்டிய நுழையக்கூடாது ஒரு நாளும் கூடாத பழக்கம். அடுத்த வேண்டிய போகக்கூடாது. இது இங்கே இப்போ நான் வந்து இப்போ எங்களுக்கு ரிங்ஸோ இல்லாட்டி தேசிக்காய் தண்ணி
எங்கேயோ கரைச்சி கொடுத்தாரு.
கரைச்சி தந்துட்டு இப்போ சண்டை பிடிச்சி களைச்சி போட்டோம். ஏடா குழவியோட. சரி இப்போ இதையும் பட்டி விட்டுண்டா. சரி பட்டி விட்டுண்டா இதில் தான்
இப்படிதான் பிரட்ட தேவையில்லையோ?
பிரட்டோணும். இப்போ இதுவரை எடுத்து விடுதான் கடியரும்பு எல்லாம் பொச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு சரியான கடியரும்பா கிடக்கு. எங்கே மூளை கை கிடைக்குதோ அங்கே கொண்டு எல்லா கஞ்சிலையும் போட்டு விட்றது. இப்போ
மூளைக்கையா போட்டு விட்டா அது தெரியாது. இல்லை
திருப்பி நான் அதில் இருந்த கஞ்சில் எடுத்து கொண்டு அங்கே வருங்க அதில் போட்டு கிடக்கு. இனி இந்த கஞ்சில் ஏற்றி எங்கே நான் கொண்டு போகணும். இங்கே திருப்பி ஒரு குழவி ஒன்று பறக்குது, கருங்குழவி.
போன முறை அந்த பின்வேலியும் தண்டைக்கெல்லாம் கொஞ்சம் கரியால் எல்லாம் இருந்து காஞ்சி போயிருந்த உறவுக்கு கொடுத்து விட்டேன்.
யாரு கண்டாலும் பக்கத்தில் சும்மா என்ன கொடுத்தோம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. இது
எங்களுக்கு தேவைப்படாது.
உறவு எடுத்தாலும் சரிதான்.
கொஞ்சம் உறவுகளை கொத்தி எடுத்து போட்டு காஞ்சதுகள் நீங்களாம் கொத்தி தரணும்.
யார் கொத்தி எடுக்கிற?
அதுகள் சோத்தடுப்புக்கு தேவைப்படும்.
ஆ சரி சரி. ஆ சரி, இப்பயே முள்ளந்தண்டு லைலாம் கிடக்கு. இதை பிரட்டணும். இங்கே எங்களுக்கு தேசிக்காய் தண்ணி தந்துட்டு. சரி, இப்போ நாங்கள் தேசிக்காய் தண்ணியை குடிச்சிட்டு தொடருவோம்.
நானும் சின்ன தட்டு தானே பின்னாடி போல உயர்த்தோடுது.
சண்டை இவ்வளோ நேரம் பொறுத்த சண்டை தாங்கலேனா?
இப்போ மனதார கேட்க என்ன வயதோ இருக்கீங்கள?
அதுதான் அப்போக்கு நான் நிற்க மாட்டேன். ஏன்னா இந்த காட்சியில் நான் காண மாட்டேன், பயம்.
உண்மையில ஆள் பலசாலி தான் தெரியுமா? வேலை நல்லா செய்வாங்க.
யாரால் என்னையோ இப்படியே சொல்லி சொல்லியே
நீங்கெல்லாம் ஆள் முறிஞ்சு முறிஞ்சு வேலை செய்யும் தெரியுமா? ஆள் வேலை செய்ய போனால் வேலை செஞ்சு முடிச்சுட்டு தான் இருப்பார். இன்றைக்கு பாருங்க ஃபுல்லாக எல்லாம் கிளியர் பண்ணி அத்தி வேற நான் கிண்டி போட்டு தான் விடுவேன். ஏன்னா நாளைக்கு கல் போட்டு மாதிரி. ஏன்னா நாங்கள் வேலைக்கு கட்டு கொடுக்குறோம். இதெல்லாம் திறந்துட்டு அடுத்த காட்டு
பாருங்கோ, பட்டன் பட்டன் வெட்டுப்படாதான். இப்போ இதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன சொல்லுங்க, நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் 5ஆம் ஆண்டில் 3ஆம் ஆண்டு படிக்கிற காலத்தில் எங்களுக்கு ஒரு கட்டை சேர்றாள் வருவார். வந்தால் 1:30 1 மணிக்கு வருமாள். 1 மணி 12:30க்குள்ள வந்து எங்களுக்கு கதை சொல்லுவார். அவர் சொல்கிற கதை வந்து ஒரு ஊர்லேயாம் ஒரு தாயும் பிள்ளையும் இருந்துச்சு தான். அப்போ இருந்த இடத்துல
கலக்க கலக்க கதை சொல்லி கொண்டு இருக்கிறியா?
அப்போ என்ன செய்யறது, கேட்கவே சினிமா கிடக்க அவைகளுக்கு.
நான் போட்டு வரேன்.
அப்போ தாயும் பிள்ளையும் இருந்த இடத்துல மகன்காரனுக்கு கொஞ்சம் மூளை சுகம் இல்லை. அப்போ தாய்க்காரர் சொன்னாவா, நீ ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் செய்த மகனேண்டு. அப்போ இவனும் சொன்னானா மோமண்டு. அப்போ என்ன பிஸ்னஸ் செய்யலாமண்டா, ஒரு மாடு வாங்கி நீ வளவன்னு சொல்லி. அப்போ 25 ரூபா காசு வேண்டாம் கொடுத்து விடுவான் தாய், நீ ஒரு மாட்டை வாங்கி கொண்டு வாண்டு. அப்போ மாட்டை வாங்கி கொண்டு வாண்டா இவர் ஓமண்டு போட்டு ஒரு மாட்டுக்காரன்ட்ட போய் மாட்டை வாங்கிடுவான் 25 ரூபாய்க்கு. களைச்சி போய் தண்ணி கொண்டு வர்ற இடத்துல களைச்சி போய் தண்ணி குடிப்பாராம். குடிக்கிற இடத்துல ஒரு ஓனா நின்று தலையாட்டுமாம். அப்போ இவர் கேட்டார், நினைச்சாராம் மனசுக்குள்ள மாட்டைத்தான் விலைக்கு கேட்குது ஓனான்ண்டு, வேறு என்ன விலையண்டு கேட்க அதுக்கு 25 ரூபாய்க்கு வாங்கினு சொல்லிச்சாராம். சொல்லு அதுக்கு மூணாம் தலையாட்டிச்சுதான். இவற்றை நினைப்பு ஃபுல்லாக ஓனான் மாட்டை வாங்க போது காசு தர போண்டு, நாளைக்கு காசுக்கு வரது ஒன்றும் கேட்டுதான். அப்போ ஓமன்ற மாதிரி தலையை எப்படி போனான்னு ஆட்டிச்சுதான். ஆட்டே பேர் வெறுங்கையோட வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போக தாய்க்காரி கேட்டாவாம், எங்கள் மகன் தந்த காசு இல்லாமண்டு. அம்மா மாடு வாங்கினான், நல்ல விலைக்கு ஒரு ஆள் கேட்டு விற்றுட்டேன்ண்டு, நாளைய காசு கரைச்சொன்னுண்டு. அப்போ தாய்க்காரன் நினைச்சாவாம், இவனை வச்சிருந்த ஒரு வேலைக்கு ஆகாது, இவனுக்கு சாப்பாட்டுக்கு நெஞ்சை வச்சு கொடுத்து விடுவோம்ண்டு. அப்போ இவன் அப்படியே கொண்டு போனான். அவங்க சாப்பாட்டையும் கொண்டு தானே இப்படி ஊரை விட்டே போனான். போகிற இடத்துல ஒரு தோட்ட வழியில் யானையை மேய்க்கிறோன்னு நின்றானாம். யானையை மேய்க்கிறோன்னு வந்து நின்று இவர் சாப்பாட்டை ஒரு மரத்துக்குள்ளே கட்டி விட்டு எடுத்து நித்திரியா போயிட்டாராம். அந்த சாப்பாட்டை வந்து யானை சாப்பிட்டான். யானை சாப்பிட்டோன்னா கோபத்தில் ஒழும்பி யானை காதைப்பத்தி அடிச்சானாம். ஒரு அடி கொண்டு யானை செத்துட்டான். அது ஏன்னு சொன்னால் தெரியும், சாப்பாட்டுக்குள்ளே நஞ்சு கலந்துருக்கு. அப்போ இதை பார்த்த யானை மேய்க்கிறோம் குளவி என்னச்சன் யானை மேய்க்கிறோன்னு சொன்னா உற்றாடியிலே யானையை சாக்கொண்டு விட்டான். இவன் பெரிய ஒரு பலசாலி என்று. அப்போ பலசாலி தான் என்று ஒடுவனை கொண்டு போய் பெரிய இரும்பு சங்கிலியாலெல்லாம் கட்டி உள்ளே வச்சாச்சு ஆளை விஷயம் விளங்காமல். அப்போ ரெண்டு இடத்துக்கும் சண்டை மூழ்ந்துதான். மூழ்ந்த நேரம் இவனை தான் திருப்பி விட்டாங்களாம். என்று நீ தான் சண்டைக்கு போகணும், யானை ஒரு அடியில் சாக்கொண்ட நீ தானே என்று. அப்போ போனால் இவரை விட்டால் போர்க்களத்துக்கு எடுக்க சொன்னால் நொண்டி குதிரையை போய் எடுத்தாராம், மொட்டை வாழை எடுத்தாராம். அதுபோல் தான் நீங்கள் நானும் இங்கே பொறுத்த இடத்துல கோடாலி உடைஞ்சு கிடக்கு, இங்கே விடங்கான இல்லை. அப்போ கொத்துரன் கொத்துரன் இங்கே இருங்கோ பக்கண்டறிக்க வேண்டியதான் இப்படி கலைக்குது எனக்கு. அப்போ வேறு எடுத்து கொண்டு போய் அப்போ வேறு மன்னனுக்கு அங்கே இருக்க மன்னனுக்கு இன்னொரு இது அதிசயமாம், இவன் என்ன மொட்டை வாள் எடுக்கிறான், நொண்டி குதிரை எடுக்கிறான். அப்போ வேறு எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டு சண்டை ஆக்கி விட்டாச்சாம். விட்ட நேரம் பார்த்தால் அவங்க பெரிய படம் நிற்கிதாம். அப்போ இவர் நொண்டி குதிரை கொஞ்சம் ஓடிக்கொண்டு போகுதாம். இவர் அங்கே அவ்வளோ நிற்கிற சனத்தையும் பயத்தில் பார்த்துட்டு பெரிய ஒரு ஆழம் கொப்பை வெட்டி பிடிச்சாராம் குதிரையோட போக. ஆழம் கொப்பு முறிஞ்சா சோடில் நின்றுதான். இப்போ நேரம் தான் ஆலமரத்தோடைய வாரா நின்றுட்டு நின்ற படையெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டுதான். அது எங்களுக்கு அந்த கதையை கேட்கவே கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சுது. அது மாதிரி தான் ஒரு சில விஷயங்களே நாங்கள் வந்து இங்கே எல்லாம் சரி வர மண்டு போட்டு மாய்ந்து கொள்வது அதான் இப்படி கலையாக கிடக்குன்னு. இப்போ நான் கொத்துறேன் அடிப்பக்கத்தால் வெட்டில அதானே அப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களும். பாட்டு தேசிக்காய் தண்ணி குடிச்சிட்டு பாருங்க. தேசிக்காய் தண்ணி இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குளுக்கோஸ் போட்டது கிடந்தால் தான் போடுறது.
குளுக்கோஸ் இல்லை, அதுதான்
சீனி போட்டா என்ன?
சீனி உப்பும் போட்டுனா
ஓகே, இல்லாட்டி தலை சுத்தம், இல்லையென்றால் பித்தம் பித்தம் என்ன
உப்பு போட்டுக்கிறது தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஒரு கப் காணான்னு தான் நினைக்கிறேன்.
உண்மையாக காணாது.
நானா தான்
என்ன சொல்கிறது, உடம்பு இந்த வெப்பத்துக்கு ஆக்களுக்கு போகிற வியர்வைக்கு வந்து நீர் வந்து நல்லா அழுக்கும் உடல்ல. என்ன அப்படி தானே?
தண்ணி போத கூழ் தண்ணி இதில் கொண்டு வந்து வச்சு விட்றேன்.
கூழ் தண்ணி வேணாம், கூடாது. தேசிக்காய் தண்ணி என்ன இல்லை.
ஆனால் நான் முடிஞ்சிட்டு சீனி எல்லாம் கரைக்க கரைக்க. ஆனால் நெல்லிக்கிறதுக்கு சீனி தேவையில்லை. தண்ணியை ஏன்னா தனியாக தண்ணிக்குள்ள கலந்து போட்டு கொஞ்சம் தேசிய புளி விட்ட கொண்டு ஓகே.
நெல்லிக்கரசு நான் குடிக்கிறேன் இல்லை. அல்சருக்கு எனக்கு
அதுக்கு சீனி கலந்து தானே வேறு.
அல்சர் வருத்தத்துக்கு என்ன ஒரு ஏன் இதை குடிக்க எனக்கு அரிக்க ஏதோ ஒரு தன்மையாக கிடந்துச்சு உடல் ரீதியாக.
ஆனால் நெல்லிக்கிறசம் வெயிலுக்கு நல்லது.
அப்போ அதான் நான் வேணான்றேன்னா தேசிக்காய் தண்ணி காணாதான். சரி ஓகே, அப்போ நாங்களும் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ நிப்பாட்டிட்டு நாங்கள் இந்த வேலையை வந்து ஃபுல்லாக முடிச்சிடுவோம். அதனடியால் இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாய் ஒரு சில வார்த்தைகளுக்கு இப்போ எதுவும் சொல்லியிருக்கிறீங்களோ?
என்ன சொல்றீங்க?
நான் கதைச்சா தான் மழை மட்டும் கதைப்பேன். ஓகே, அதனடியால் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.